வணக்கம் குழந்தைகளா.
வணக்கம்.
இப்போ நாம பார்க்க போறது ஒரே ஓசை சொற்கள். ஒரே ஓசை சொற்கள்னா உங்களுக்கு என்னன்னு தெரியுமா?
ஒரே ஓசை சொற்கள்னா ம், தெரியலையே.
அடடா, தெரியலையா? பரவாயில்ல குட்டீஸ். ஒரே ஓசை சொற்கள்னா நாம சொல்ற வார்த்தைகள் ஒரே ஓசையில முடியணும். கவனிங்க, ஒரே எழுத்துல முடிகிறது கிடையாது, ஒரே ஓசையில முடிகிறது தான் ஒரே ஓசை சொற்கள். இப்போ நாம எடுத்திருக்க சொல் இல் அப்படிங்கிற ஓசையில முடிஞ்சா இன்னொரு வார்த்தையும் இல் அப்படிங்கிறதுல தான் முடியணும். அடுத்தது டை அப்படின்னு ஓசையில முடிஞ்சா இன்னொரு வார்த்தை டைல முடியணும். வி அப்படின்னு ஒரு வார்த்தை ஓசையில முடிஞ்சா இன்னொரு வார்த்தையும் வி அப்படிங்கிற ஓசையில தான் முடியணும்.
ஆ, இது எல்லாமே ஒரே எழுத்துல முடிகிற சொற்கள் தானே?
அப்படி இல்லையே. இப்போ பார்த்தீங்கன்னா எல் அப்படிங்கிற ஓசையில ஒரு வார்த்தை முடியுதுன்னா இன்னொரு வார்த்தையும் எல் அப்படிங்கிறதுல தான் முடியணும்.
இப்பயும் கொஞ்சம் குழப்பமா தான் இருக்குது.
அப்படின்னா உங்களுக்கு அடுத்து வர்ற சொற்கள் எல்லாமே எளிமையா புரியும். இப்போ பார்த்தீங்கன்னா பால் அப்படிங்கிற சொற்களுக்கு இதே ஓசையுடைய இன்னொரு சொல் கால், குடை, வடை, குருவி, அருவி. அப்போ கடைசியா உள்ளது முயல், வயல். இப்போ இதே மாதிரி வேற எந்தெந்த சொற்களுக்கெல்லாம் ஒரே ஓசையுடைய சொற்கள் எப்படி அமையிருந்துன்னு பார்க்கலாம். நட்டம், கட்டம், வட்டம், பட்டம், சட்டம். தாரை, நாரை, கீரை, தேரை, சேனை, பானை, யானை, பூனை. அடுத்ததா மலை, இலை, வலை, சிலை, கலை. மண்டு, வண்டு, குண்டு, நண்டு. அடுத்ததா பார்க்க போற சொல் தேகம்.
காகம், நாகம், மேகம். அடுத்தது சேய். நாய், பாய், காய். அடுத்ததா பார்க்க போறது டெல்லி. அல்லி, மல்லி, பள்ளி. தேடி. செடி, கொடி, முடி, கடி. அடுத்ததா வர்ற சொல் வந்து. பந்து, பொந்து, சந்து. அடுத்ததா வரப்போறது பாடு. ஆடு, மாடு, வீடு, காடு, ஓடு. அடுத்து நம்மளோட சொல் விடை. வடை, குடை, கடை, நடை.